நம்மள ஊசிக்கு பயப்படாத ஆள் இருக்கவே முடியாது. ஆனால் எந்த ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்லையும் சரி, எமர்ஜென்சி சுச்சுவேஷன்லையும் சரி, இந்த ஊசி தான் பல பேரோட உயிரை காப்பாற்றிருக்கு, காப்பாற்றிக்கிட்டும் இருக்குது. ஆனால் இப்படி ஒரு இன்ஜெக்ஷன் எப்படி வந்திருக்கும்னு நம்மள எத்தனை பேர் யோசிச்சிருப்போம்? யோசிக்கவே வேணாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்ஜெக்ஷன்ற ஐடியா ஒன்றும் புதுசு இல்லை. நம்ம ஏழாம் அறிவு படத்து வில்லன் டாங்லி வந்து ஹீரோயினோட ஃப்ரெண்டை வந்து கொலை பண்ணுவார். அதுக்கு பேர் ஹாலோரீடுன்னு சொல்லுவாங்க. அதுதான் இன்ஜெக்ஷனோட ஆர்ஜினே. 1656 கிறிஸ்டோபர் வேணுங்கிறவர் ஒரு நரம்பூசியை நாய்க்கு ட்ரை பண்ணியிருக்காரு. அதுதான் ஃபர்ஸ்ட் இன்ஜெக்ஷனாக கன்சிடர் பண்ணவும் படுது. அதுக்கப்புறம் ஒரு லாங் கேப் 1853 டாக்டர் அலெக்சாண்டர் வுட்டுங்கிறவர் தான் மாடர்ன் சிரஞ்சை கண்டுபிடிக்கிறார். அவரோட ஒரே நோக்கம் வலியை உடம்போட ஒரு இடத்துல செலுத்தி மருந்தை ஃபுல்லாக செலுத்தி குணப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி அந்த இன்ஜெக்ஷனும் செயல்பட்டுருக்கு. அதாவது உடம்புல ஒரு இடத்துல நம்ம ஊசி போடுறப்ப அந்த மருந்து உடம்பு ஃபுல்லாக பரவி நோயையும் குணப்படுத்துது. அதுதான் சிறந்த இன்ஜெக்ஷனாகவும் கன்சிடர் பண்ணப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அதையே கொஞ்சம் ஃப்ரெஞ்சு சர்ஜன் சார்லஸ் கேப்ரியலுங்கிறவர் ஆல்டர் பண்ணுறாரு. அதுதான் நம்ம யூஸ் பண்ணுற மாடர்ன் இன்ஜெக்ஷன். ஆனால் இதை விட ஒரு அற்புதமான விஷயம் என்ன தெரியுமா? இப்போ நம்ம வந்து இன்ஜெக்ஷன் எப்படி பார்த்துருப்போம்? ஸ்டீலில் பார்த்துருப்போம், கிளாஸில் பார்த்துருப்போம். பட் இப்போ இருக்கிற சயின்டிஸ்ட் என்ன டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, நீடில் ஃப்ரீ இன்ஜெக்ஷன்றதை டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி வந்துட்டா ஊசியே போட தேவையில்ல, மருந்தை மட்டும் இன்ஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ இனி ஊசிக்கு பயப்பட தேவையில்ல. இன்றைக்கி நம்ம இன்ஜெக்ஷனை பற்றி பார்த்ததுக்கு காரணம் இன்றைக்கி டாக்டர்ஸ் டே. ஸோ ஒவ்வொரு சமயத்துலையும் நம்மளை காப்பாற்றிட்டு இருக்க ஏதோ ஒரு டாக்டருக்கு நம்ம நன்றியை சொல்லிக்குவோம். Happy doctors day.